அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் P G T R B தமிழ் அலகு ஐந்தில் இருக்க ராமச்சந்திர கவிராயர் அவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ராமச்சந்திர கவிராயர் ராமச்சந்திர கவிராயர் பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். ராமச்சந்திர கவிராயர் என்பவர் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சென்னையில் வாழ்ந்த ஒரு புலவர். இவர் சிறந்த கவிஞராக விளங்கியதால் இவருக்கு கவி சக்கரவர்த்தி, கவிராயர் என பாராட்ட பெற்றவர். இவர் ராசநல்லூரில் பிறந்தவர் என்றும் ராசு மரபினர் என்றும் சைவ சமயத்தை சேர்ந்தவர் என்றும் குறிப்புகள் உள்ளன. இவர் சென்னை கல்விக் கழகத்தில் உறுப்பினராக விளங்கினார். அப்போது ஆட்சியாளராக இருந்த எல்லிசு துரையுடன் நெருங்கி பழகினார். இவர் பல தனி பாடல்கள் பாடியுள்ளார். அவற்றில் பலவும் தனிச் செய்யுட் சிந்தாமணி என்ற நூலில் காணப்படுகின்றன. நடுவெழுத்தலங்காரம், சத்தபங்கி, நவபங்கி முதலிய சித்திர கவிகள் பாடுவதில் இவர் மிக வல்லவராய் இருந்தார் என்கிறது வாழ்வியற் களஞ்சியம். இவை தவிர சகுந்தலை விலாசம், தாருக விலாசம், இரண்ய வாசகப்பா, ரங்கூன் சண்டை நாடகம், குரவ சக்கரவர்த்தி நாடகம் முதலிய நூல்களை இயற்றியுள்ளார் ராமச்சந்திர கவிராயர். இவர் எளிய சொற்களில் நகைச்சுவை பொருந்த பாடும் ஆற்றலும் பெற்றிருந்தார். இவர் சிறந்த நாடக ஆசிரியரும் ஆவார். ராமச்சந்திர கவிராயர் தனிப்பாடல்கள் பலவற்றை பாடியுள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.